டாஸ்மாக் வழக்கில் திடீர் திருப்பம். மிகப்பெரிய பூதத்தை வெளியில் எடுக்கப் போகும் அமலாக்கத்துறை. மொத்த நெட்வொர்க்கும் சிக்கியது. விசாரணையை தடுக்க உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்திற்கு மு க ஸ்டாலின் ஓடியதின் மொத்த சீக்ரெட்டும் அம்பலமானது. வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சியில் ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளி என்றால் அது டாஸ்மாக் துறையில் நடைபெற்ற ஊழல்தான். இந்த ஊழலானது கணக்கு வழக்குகளில் அரசாங்கத்தை ஏமாற்றுவது மட்டுமின்றி இந்த டாஸ்மாக் துறையை வைத்து தமிழக அரசு ஒரு தனி அரசாங்கமே நடத்தியிருக்கிறது. குறிப்பாக போலி மதுபானங்கள், போலி பார்கள் என தமிழகம் முழுக்க நடத்தி வந்த அமைச்சர் senthil balaji இதில் வந்த மொத்த வருமானத்தையும் திமுக குடும்பத்தினருக்கு மாதந்தோறும் அனுப்பி வந்திருக்கிறார். அதனால்தான் அவரை அமலாக்கத்துறை கைது செய்தபோது மு க ஸ்டாலின் கடுமையாக கொந்தளித்தார். தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்றெல்லாம் மத்திய அரசுக்கு எதிராக வீடியோ வெளியிட்டார். இதற்கு முக்கிய காரணம் senthil balaji மூலம் மாதந்தோறும் திமுக குடும்பத்திற்கு வந்து கொண்டிருக்கும் பலாயிரம் கோடிகள் நின்று போய் விடுமே என்ற ஆதங்கம்தான். அதனால்தான் senthil balaji சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்ததுமே மூன்றாவது நாளே அவரை மீண்டும் அதே துறைக்கு அமைச்சராக்கினார். ஆனால் இப்போது டாஸ்மாக் துறையில் நடைபெற்ற மிகப்பெரிய ஊழலானது மீண்டும் செந்தில் பாலாஜிக்கும் திமுக குடும்பத்திற்கும் ஆப்பு வைக்கும் வகையில் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. அதோடு இந்த துறையில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதை அமலாக்கத்துறை கண்டுபிடித்து விட்டதால் இந்த விசாரணையை மேற்கொண்டு நடத்தவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மு க ஸ்டாலின் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார். இதில் ஊழல் நடைபெறவில்லை என்றால் அவர் எதற்காக இந்த அளவுக்கு பயப்பட வேண்டும் என்பதுதான் அனைவரது கேள்வியாகவும் உள்ளது. அந்த அளவுக்கு மு க ஸ்டாலினின் மடியில் கனம் இருக்கிறது என்பதை இதன் மூலமே அனைவராலும் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நேரத்தில் டாஸ்மாக் துறைக்குள் நடக்கும் சில அதிர்ச்சிகரமான சம்பவங்களை உயர் நீதிமன்றத்திடம் அமலாக்கத்துறை அறிக்கையாக கொடுத்துள்ளது. அதில் டாஸ்மாக் துறையில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக நாங்கள் கூறியிருந்தோம். ஆனால் இதன் பின்னணியில் இன்னும் பலாயிரம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருக்கிறது. அதோடு மொத்த கணக்கு வழக்குகளிலும் பித்தலாட்டம் செய்து இந்திய அரசாங்கத்தையே தமிழக அரசு ஏமாற்றியுள்ளது. அதனால் இந்த ஊழலை மன்னிக்கவே முடியாது. இதன் பின்னணியில் மிகப்பெரிய ரகசிய நெட்வொர்க் செயல்பட்டுள்ளது. அதாவது டாஸ்மாக் துறையில் இருந்து வருமானம் வர வர மாதந்தோறும் திமுக புலிகளுக்கு போயிருந்தாலும் அதை இவர்கள் நேரடியாக அவர்களுக்கு கொடுக்கவில்லை. ஒவ்வொரு மாவட்டங்களிலிருந்தும் அங்குள்ள டாஸ்மாக் கடைகளில் வசூலித்து அந்த தொகையை அங்குள்ள அதிகாரிகள் மூலமே வெவ்வேறு நபர்களின் பெயர்களுக்கு மாறி மாறி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதனால் மொத்த கணக்கு வழக்குகளும் சென்னை டாஸ்மாக் அலுவலகத்திற்கு வரவில்லை. சென்னை வட்டாரத்தில் நடைபெற்றது மட்டுமே இங்கு உள்ளது என்று தெரிவித்திருக்கும் அமலாக்கத்துறை, இதன் பின்னணியில் அதிகாரத்தில் இருக்கும் அமைச்சர்களை விட அதிகாரமே இல்லாமல் திரைக்கு பின்னால் இருக்கும் நபர்களின் கணக்குகளுக்கு தான் போயுள்ளது. அவர்களை திமுக குடும்பத்தை சார்ந்த புள்ளிகள் என்று காட்டாமல் மது ஆலை நிறுவனங்கள், ஏஜென்ட்டுகள் என்பது போன்றும் காட்டியுள்ளார்கள். இப்படி மது ஆலையிலிருந்து மதுபானம் வாங்குபவர்கள் அதில் ஒரு வருமானத்தையும் அவர்களுக்கே அனுப்புவது போன்று கணக்கு வழக்குகளில் பல குளறுபடிகளை செய்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இந்த பணமானது மாதந்தோறும் யாருக்கு போனது என்பதை அத்தனை எளிதில் கண்டுபிடித்துவிட முடியாது. அதனால் இதன் பின்னணியில் உள்ள மொத்த அதிகாரிகளையும் கைவசப்படுத்தி அவர்களிடத்தில் இந்த வருமானம் மீண்டும் எதற்காக மதுபான நிறுவனங்களுக்கே சென்றது என்று கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தும் போதுதான் அதன் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். அதனால் அடுத்த கட்டமாக மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரை உள்ள டாஸ்மாக் அதிகாரிகளை அழைத்து விசாரணை நடத்தும் போதுதான் இதன் பின்னணி மர்மத்தை தோண்டி எடுக்க முடியும் என்று கூறியிருக்கும் அமலாக்கத்துறை, இந்த டாஸ்மாக் துறையில் ஊழல் நடந்திருப்பதின் ஆதார அடிப்படையில்தான் நாங்கள் ரெய்டு நடத்தினோம். ஆனால் தமிழக அரசு சோதனை நடத்த விடமாட்டோம் என்று உயர்நீதிமன்றத்தில் தடை கோரியவர்கள் அதை தடுத்து நிறுத்த உச்சநீதிமன்றத்திற்கும் ஓடினார்கள். இப்படி அவர்கள் ஓடுவதிலேயே அவர்களின் பயம் தெரிகிறது. டாஸ்மாக்கில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று இருப்பதை அவர்களே காட்டிக் கொடுத்து விட்டார்கள். அது மட்டுமின்றி டாஸ்மாக் அமைச்சரான senthil balaji அமலாக்கத்துறையின் விசாரணையை தடுத்து நிறுத்த ஒரு நாளைக்கு வழக்கறிஞருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கிறார்கள். அந்த அளவுக்கு விசாரணையை தடுக்க ரிஸ்க் எடுக்கிறார்கள். அதனால் அந்த டாஸ்மாக்கில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கிறது என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த ஆதாரமாகும். ஊழல் செய்யவில்லை என்றால் இவர்கள் எதற்காக விசாரணையை தடுக்க இவ்வளவு போராட வேண்டும்? அதனால் அடுத்தடுத்து விசாரணை வளையத்துக்குள் அதிகாரிகளை கொண்டு வந்து இதன் பின்னணியை ஆராயும் போதுதான் திரைமறைவில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியும். அதன் பிறகுதான் யாரை காப்பாற்றுவதற்கு தமிழக அரசும் டாஸ்மாக் துறையும் இந்த அளவுக்கு மெனக்கட்டு வருகிறார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரிய வரும் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளிடம் தெரிவித்துள்ளார்களாம். அது மட்டுமின்றி ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்திற்கு ஓடிய தமிழக அரசு இப்போது உயர் நீதிமன்றம் டாஸ்மாக்கில் சோதனை நடத்த இருந்த தடைகளை நீக்கிவிட்டதால் மீண்டும் உச்ச நீதிமன்றத்திற்கு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அவர்களை பொறுத்தவரை டாஸ்மாக் ஊழல் என்ற பெரும்பூதம் வெளியே வந்துவிட்டால் அதன் பிறகு இந்த ஊழலே தமிழக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதனால்தான் டாஸ்மாக்கில் சோதனை நடத்துவது கூட கூட்டாட்சி தத்துவத்தை பாதிக்கிறது என்று தமிழக அரசு சொல்கிறது. உண்மையிலேயே நல்லாட்சி நடந்தால் ஊழலை ஒழிப்பதற்காக நாங்கள் நடத்தும் சோதனையை யாராவது தடுத்து நிறுத்துவார்களா? ஊழலை மறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறார்கள். அதனால் டாஸ்மாக் துறையில் அடுத்தடுத்து நடக்கும் விசாரணைக்கு பிறகு தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் வெளியாகும். யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த ஊழலின் பின்னணியில் இருக்கும் நபர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படுவார்கள் என்று உயர் நீதிமன்றத்துக்கு அமலாக்கத்துறை ஒரு பரபரப்பு செய்தி கொடுத்துள்ளது. இதன் காரணமாக தற்போது mk.stalin, senthil balaji இருவருமே உச்சகட்ட அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள்.
அடுத்த செய்தி. விஜய்க்கு ஓட்டு போட மக்கள் என்ன முட்டாள்களா? பரபரப்பை ஏற்படுத்திய நடிகர் பிரகாஷ்ராஜ். விஜயுடன் கில்லி உள்பட பல படங்களில் வில்லனாக நடித்தவர் பிரகாஷ்ராஜ். தற்போது விஜய் நடித்து வரும் ஜனநாயகன் படத்திலும் முக்கிய வேடத்தில் நடித்து வருகிறார். பாஜகவுக்கு எதிரான மனநிலை கொண்ட இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பெங்களூர் மத்திய தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவின் ஆதரவாளராக இவர் இருந்து வருகிறார். இந்த நிலையில் ஒரு தொலைக்காட்சி சேனலுக்கு பிரகாஷ்ராஜ் அளித்த பேட்டியில் நடிகர் விஜயின் அரசியலை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அவர் கூறுகையில், இன்றைய மக்களின் பார்வையே வித்தியாசமாக உள்ளது. நடிகர்கள் என்பதற்காக யாரும் ஓட்டு போட மாட்டார்கள். நடிகர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக ரோட்டுக்கு வருவார்கள். ஆனால் ஓட்டு போட வேண்டும் என்று வரும்போது இந்த நபர்கள் தங்களுக்காக உழைப்பார்களா, தொகுதிக்கு ஒரு பிரச்சனை என்றால் களத்தில் வந்து நிற்பார்களா என்றெல்லாம் ஆராய்வார்கள். அந்த அளவுக்கு இன்றைய மக்கள் ரொம்ப தெளிவாகிவிட்டார்கள். அதனால் விஜயை பார்ப்பதற்கு இளைஞர்கள் கூட்டம் கூடுவதால் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தன் பக்கம் நிற்பது போன்று அவர் நினைத்து கொள்ள வேண்டாம். நடிகர்கள் என்பதற்காக மட்டுமே ஓட்டு போடுவதற்கு இன்றைய மக்கள் ஒன்றும் முட்டாள்களும் அல்ல. நடிகர், அரசியல்வாதி என்பதை தரம் பிரித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியடைந்து விட்டார்கள். அதனால் இத்தனை நாளும் நான் பெரிய சினிமா நாயகன், இப்போது கட்சி தொடங்கியிருக்கிறேன், அதனால் எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று விஜய் சொல்வதால் உடனே அத்தனை தமிழ்நாட்டு மக்களும் அவர் பக்கம் தாவி விட மாட்டார்கள். அவரது கடந்த கால பின்னணியை பார்ப்பார்கள் என்று கூறியுள்ள பிரகாஷ்ராஜ், தமிழ்நாட்டை ஆளும் திமுகவையும் மத்தியில் ஆளும் பாஜகவையும் எதிர்ப்பதாக இவர் கூறுகிறார். இந்த ஒரு அரசியல் கொள்கையை மட்டுமே வைத்து இவர் வெற்றி பெற முடியாது. அதோடு யாரிடமும் கூட்டணி வைக்க மாட்டேன், தனித்து போட்டியிட்டே வெற்றி பெறுவது என்று கூறுகிறார். இது வேண்டுமானால் அவரது நம்பிக்கையாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர் மீது நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அதுதான் விஜயின் வெற்றியை தீர்மானிக்கும் என்று விஜய் போடும் அரசியல் கணக்கை சுக்கு நூறாக உடைத்தெறியும் வகையில் ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறார் நடிகர் பிரகாஷ்ராஜ்.
பகல்காம் தாக்குதலில் மூளையாக செயல்பட்டது யார்? தகவல் வெளியிட்ட மத்திய அரசு. ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் பகுதியில் தாக்குதல் நடத்திய நான்கு பேரின் அடையாள உருவப்படங்களை அதற்கு அடுத்த நாளே மத்திய அரசு வெளியிட்டிருந்தது. இந்த தாக்குதல் நடத்தியதில் மூளையாக செயல்பட்டவன் ஆதில் அகமது தோகர் என்பவன்தான். இந்நிலையில் தற்போது அவனது உருவப்படத்தையும் மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இந்த நபர் காஷ்மீரில் உள்ள அந்தனார் மாவட்டத்தில் குர்ரே என்ற கிராமத்தை சேர்ந்தவன். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு சென்ற இவன் பயங்கரவாத இயக்கத்துடன் இணைந்து ஆயுத பயிற்சி பெற்றுள்ளான். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்துள்ளான் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட இந்த ஆதில் அகமது தோகரை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இந்திய படைகள் தற்போது களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளன.